ஒரு 5-6 பேர் இருக்கும்.
அ! அ. என்னங்க சொல்றீங்க?
ஆனா ஒருத்தன் கூட செட் ஆகல. ஏதாச்சும் காரணம் சொல்லி ஓடி போயிடுறானுங்க.
ஏங்க?
இப்படிதான் ஒருத்தன் என்ன பொண்ணு பார்க்க வந்தான். ரொம்ப நேரமா சைலண்டாவே இருந்தான். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு தனியா பேசணும்னு கூப்பிட்டுட்டான்.
ம். ம், ம்.
நான் அவனை அடிச்ச அடியில அவன் பயந்து ஓடிட்டான்.
அ ஏங்க தனியா பேசணும்னு கேட்டதுக்கு ஏங்க அடிக்கிறீங்க?
ஏ சொல்றது முழுசா கேளுடா.
ம். ம்.
அவனும் கூப்பிட்டான்ட்டு நான் மேல போனேன்.
ம்.
அப்புறம் நீங்க எங்க வரீங்க, பொண்ணு வர சொல்லுங்கன்றான். இங்க நான் தானே பொண்ணு, யாரடா இவன் சொல்றான்னு பார்த்தா எங்க அம்மாவை காட்டுறான்.
ஆ!
இப்படிதாங்க நானும் ஷாக் ஆனேன். அதான் அந்த ஆன்டி வேறுன்னு ஓட ஓட அடிச்சு ஓட விட்டுட்டேன். அடுத்து ஒருத்தன் வந்தான், சுரேஷ்னு.
ம்.
அவன் என்னடான்னா, நான் வேலைக்கு போகணும், ஆனா அவனோட கம்மியான சேலரி தான் நான் வாங்கணுமா. அவன் எப்ப சொல்றானோ அப்பதான் நான் குழந்தை பெத்துக்கணுமா. அதுக்கப்புறம் வீடு வேணுமா அவனுக்கு, கார் வேணுமா, ஐபோன் வேணுமா, அதுக்கப்புறம் நகை நட்டெல்லாம் சேர்த்து இவருக்கு கொடுக்கணுமா. இது கேட்டது கூட பரவாயில்லங்க, அவன் இன்னொன்னு ஒண்ணு கேட்டான்.
ஏன் உங்களுக்கு முன்னாடி ஏதோ லவ் இருக்கான்னு கேட்டானா?
அவன் அது கேட்டிருந்தா கூட பரவாயில்லையே. அவன் கேக்குறான், பொண்ணு என்னை விட கலரா இருக்கு, அவங்க அக்கா கரெக்டா இருப்பா எனக்கு, அவங்க அக்காவை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களான்னு கேக்குறான்.
ம். இதுல இவன சொல்லி குத்தம் இல்லங்க. இந்த சோசியல் மீடியால எல்லாரையும் அக்கா அக்கான்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணி விடுறானுங்கல்ல, அவனுங்கள சொல்லணும்.
அப்புறம் தான் என் லைஃப்ல அவன் வந்தான், கார்த்திக். அவன் இவங்கள மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் நல்லவன். எனக்கும் அவனை பிடிச்சிருந்தது, அவனுக்கும் என்ன பிடிச்சிருந்தது.
இது வேறயா?
எங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போயிடுச்சு.
அப்புறம் ஏங்க அந்த கல்யாணம் நின்னுச்சு?
அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே என் கூட படத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டான். அவன் ஃபோன்ல நெட்வொர்க் இஷ்யூன்ட்டு என் ஃபோன்ல புக் பண்ண சொன்னான், கார்னர் சீட்டா.
பையன் படு ஃபாஸ்ட்டு.
நானும் சரி ஓகேன்னு புக் பண்ணேன். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு எனக்கு இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான்.
அ. ஏங்க அதான் அவன் கேட்ட மாரி கார்னர் சீட் புக் பண்ணீங்கல்ல?
பண்ணல, நான் ஒரு கார்னர்லயும் அவனுக்கு அந்த கார்னர்லயும் புக் பண்ணேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
தப்பே இல்ல. கை குடுங்க. அடுத்து.
அவன் போறதுக்கு முன்னாடி ஒன்னு சொன்னாங்க, உனக்குலாம் கல்யாணமே ஆகாது, அப்படியே ஆனாலும் ஏதாச்சும் குறையோட இருக்கிறவன் தான் உனக்கு கிடைப்பான்னு. ஆனா உங்களுக்கு ஏதோ குறை இல்லைல்ல?
அ இல்லங்க. அந்த மாரிலாம் எதுவும் இல்ல.
ஆமா, நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்? என் ஃபிளாஷ்பேக்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்ல, இப்போ உங்க ஃபிளாஷ்பேக்கை சொல்லுங்க.
ம். என்கிட்ட சொல்லிக்கிற மாரி பெருசா எந்த கதையும் இல்லங்க.
ஏய், அட சும்மா சொல்லுங்க.
எனக்கு ஃபிளாஷ்பேக்குன்னுலாம் பெருசா ஒண்ணும் இல்லங்க.
ம்.
ரீசென்ட்டா ஒரு லவ் பண்ணேன். நான் பொறந்தது என்னவோ சென்னை சிட்டி தான். ஆனா உடம்பு ஃபுல்லா டாக்ஸிசிட்டின்னு எனக்கு அப்பதான்